உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.
வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேனி பாராளுமன்ற தொகுதியில் அமமுக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக குக்கர் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உத்தமபாளையம் ஒன்றிய அமமுக மற்றும் பாஜக சார்பில் நாகைய கவுண்டன்பட்டி கிராமத்தில் உள்ள அனைத்து தெருக்களிலும் மேளதாளங்களுடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேனி செய்திகளுக்காக தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். நன்றி, வணக்கம்.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் தமிழ் டாட் காம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் தமிழ் டாட் காம் உடன்.